அகவல் விளக்க உரை எண் 16. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒளியுடலும் எல்லா சித்திகளும் தான் பெற்றதை முன் வரியில் கூறினார். ஒளியுடல் பெற்றவருக்கு மரணம் நீங்கிவிடும். வென்றவர் மீண்டும் இறப்பதும் இல்லை, பிறப்பதும் இல்லை. எல்லையில் பிறப்பு என்பதை எல்லை இல் பிறப்பு என்று பிரித்து கொண்டால் அளவிட முடியாத பிறப்பு என்று பொருள்படும். எல்லை என்ற சொல்லுக்கு முடிவு என்றும் பொருளுண்டு. மனித வாழ்வின் முடிவில் மரணம் ஏற்படுகிறது. யாராயிருந்தாலும் மரணத்தை சந்திப்பவர்கள் மீண்டும் பிறந்தே ஆக வேண்டும். ஏனெனில் ஜீவன் உடம்பெடுத்தே இயங்கும் என்றும் தனித்து இயங்காது என்றும் எடுத்து காட்டியுள்ளார். ஒளி உடம்பு பெற்றதன் பயனாக முடிவே இல்லாத இறப்பு பிறப்பு எனும் இருண்ட பிறவி கடலை நான் கடக்குமாறு செய்த பிறவி என்ற துன்பத்தை நீக்கிய அருட்பெருஞ்சோதி என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அருட்பெருஞ்சோதி.